நம்ம தினமுமே வழிபாடு செய்யும் பூஜை அறை ரகசியத்தை பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தினமுமே பெண்கள் செய்யக்கூடாத 5 தவறுகள் என்னென்ன? காலை விழித்தவுடன் எந்த தெய்வத்தை வழிபடுவது நல்லது? இரவு தூங்குவதற்கு முன்பாக எந்த இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும்? நின்னபடி இறைவனை கும்பிடுவது நல்லதா? அமர்ந்தபடி கும்பிடுவது நல்லதா? அல்லது கற்பூரத்தை ஏற்றிய விளக்கில் ஏற்றலாமா? இப்படி பலவிதமான உங்களுடைய கேள்விகளுக்கான சந்தேகங்கள் தான் இந்த பதிவு இருக்குது. தினமுமே காலை மாலை இரு வேளையும் வீட்டில் விளக்கேற்றி தீபமேற்றி நம்ம வழிபாடு செய்தோன்னா அதற்குரிய பலன் அப்படிங்கிறது ரெட்டிப்பாகவே கிடைக்கும். விளக்கேற்றின வீடு வீண் போகாது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப நம்ம தினமுமே தீபம் ஏற்றி வீட்டில் வழிபாடு செய்யணும். நம் வீட்டு பூஜை அறையில் இருக்கும் இறைவனுக்கு தினமுமே நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். தினசரி பார்த்தோன்னா காலையும் மாலையும் தூய மனதோடு சில நிமிடங்களாவது இறைவன் பெயரை உச்சரித்து தீபமேற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிக சிறப்பான விஷயம்.